அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோம்? காட்டுக்கு தான் போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த மங்கி இருக்குல்ல, இது என்ன தெரியுமாங்க பண்ணோம்? இது வந்துட்டு ஆடு கூட தான் இருந்துச்சு. நாங்கள் பார்க்கணுன்னு சொன்னனால தூக்கிட்டு வந்தாங்களா. இப்போ பாருங்களேன், திரும்பி எங்கே ஓடுதுன்னு மட்டும் அந்த ஆட்டுக்கிட்ட தான் ஓடும். ஏன்னா இது வந்துட்டு ஆடு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு போயிட்டு இலை பறிச்சுட்டு வந்து கொடுக்குமா. அதே மாதிரி ஆடு கூடயே தான் தூங்குமா. இப்போ டீ குடிக்குமா, கொஞ்சம் டீ குடிக்குமா. அதுக்கப்புறம் திருப்பி அந்த டைம் போயிடுச்சுன்னா ஆடு கூடயே போய் படுத்துக்குமா. திருப்பி காலையிலையும் ஆடு கூடயே தான் எந்திரிச்சு வருமா. அப்புறம் என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடுமா.
ம்.
திருப்பி ஆடு மேய்க்க போகிறாங்க அப்படின்னா ஆடு கூடயே சேர்ந்து போயிடுமா.
அதுதான்.
விட்ட உடனே பார்த்திங்கன்னா ஆடு மேலே போய் படுத்துக்குச்சு. அதுவும் அவ்வளோ பாசமாக இருக்குது இந்த குரங்கு ஆடு மேலே. இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்.
யாஷிக்கு என்ன வேணும்?
சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பறிக்க ஆரம்பித்தோமா.
பப்பாளியா?
பாப்பா ஏம்மா நானும் பறிக்கிறேன் அப்படின்னா, சரி கண்ணு நீயும் பறி அப்படின்னு சொன்னேன். அவளும் பறிச்சுட்டு இருந்தாலும் டவுன்லலாம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையே 30 ரூபா ஒரு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே நம்ம ஃப்ரீயாக பறிக்கிறோம், இதுதான் வித்தியாசம் போங்க.
என்னத்தம்மா
அப்புறம் கட்டுறதுக்கு எதாவது வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் வாழையில அந்த நாரை எடுத்துகிட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தார்.
எது?
அப்புறம் என் பொண்ணு எம்மா எப்பா பப்பாளி வேணும் பப்பாளி வேணும்னு கத்திட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் பறிச்சுட்டு வந்தாங்க.
என்ன கண்ணு வேணும்?
அப்புறம் காயாக தான் இருந்துச்சா, ஒன்றே ஒன்று தான் பழுத்துருந்துச்சு.
யா.
சரின்னு சொல்லிட்டு அதை பறிச்சுட்டு வந்தோமா.
இங்க திரும்ப என்ன? ஏன் என்னாச்சு?
அதுக்கப்புறம் கொய்யாக்காய் மரத்தில் கொய்யாக்காய் தொங்கிட்டு இருந்துச்சு, அதுவும் கேட்டா.
அதுதான் வேணும்.
சரின்னு சொல்லிட்டு அதுவும் பறிச்சிட்டோம்.
ம்.
வந்ததுக்கு முருங்கைக்கீரை, அப்புறம் பப்பாளி, கொய்யாக்காய் எல்லாத்தையும் பறிச்சாச்சு.
டேஸ்ட்டு இருக்காது உள்ள.
அதுக்கப்புறம் இது என்ன கீழே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கீரை இருக்குது.
கை
அது என்ன கீரைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நேம் கமெண்ட் பண்ணுங்கள். பட் எனக்கு தெரியல நேம், ஸோ அதுக்கப்புறம் பறிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அத்திப்பழம் மாதிரியே ஒரு செடிங்க. அது என்ன செடி அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அத்தி மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் இல்லை அது அத்தி மரமாலாம் இருக்காது, அது இங்கெல்லாம் வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இங்கே இந்த பாருங்கள் இதுதான். அப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க, மோட்ரு போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முயல் வளர்க்குறாங்க. இந்த முயல் என்ன சாப்பிடுன்னு கேட்டிங்கன்னா
முருங்கைக்கீரை சாப்பிடுமா?
இது முருங்கைக்கீரைலாம் சாப்பிடுது, அதை கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து ஆடு பார்த்துட்டு இருந்தாலும் ஆடு என்னம்மா சாப்பிடுன்னு கேட்டா. சாப்பிடுமா இலைலாம் முருங்கைக்கீரை சாப்பிடும் அப்படின்னு. சரி கொடுங்கம்மா அப்படின்னாலா கொடுத்துட்டு இருந்தேன்.
அங்க பாரு, அந்த குட்டி ஆடு வருது.
அதுக்கப்புறம் அவள் இன்னொன்று கொடுங்கம்மா இன்னொன்று கொடுங்கம்மான்னு வாங்கி கொடுத்துட்டு இருந்தாலா அங்கே காட்டில் இருக்கவங்க சொன்னாங்க, எல்லாத்தையும் நீ இங்கேயே பறிச்சதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நீ என்ன பண்ணுவ, திருப்பி போய் பறிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவளை கலாய்ச்சிட்டு இருந்தாங்களா. அவளும் பார்த்தீங்கன்னா ஆசையாக ஆடு கொடுத்துட்டு இருந்தான். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயந்தா, அதுக்கப்புறம் அவளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சாட்டுக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி இயற்கையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்ணுது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே பார்த்து கூட
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கையில் எடுத்து கூட.
Thanks for வாட்சிங் this video friends. Bye bye.
ஒரு டைம் விட்டுருச்சு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் பார்த்தா அந்த கழுத்து மட்டும் ஒரு மாதிரி இழுத்து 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 எல்லாம் செத்து போச்சு எல்லாம். பெரிய முயலே 3 முயல் 4 முயல் இறந்துருச்சு.
ம்.